அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதனுமே திசை காலங்களை பற்றி ஒரு பயம் கண்டிப்பாக இருக்கும். நம்மளுடைய திசை காலங்கள் அப்படின்னு சொல்லி எதை எதை வச்சு வந்து நம்ம இன்னைக்கு வரைக்கும் பயந்துட்டு இருக்கோம்? சனி திசை, சனி திசை வரும்போது பயப்படுறோம். அதற்கடுத்து ராகு தசை வரும்போது பயப்படுறோம். சனி தசை, ராகு தசை, கேது தசை. அப்ப இந்த மூணு திசைகளுக்கு பயப்படாத மனிதன் யாருமே கிடையாது. சனி, ராகு, கேது. இதற்கடுத்து புதன். புதன். அப்ப ஏன் இந்த திசைகளை பார்த்து வந்து ஒரு மனிதன் பயப்படுகிறான்? ஒரு மனுஷன் வந்து ஒரு திசையை பார்த்து பயப்படுகின்ற காரணம் என்னன்னா, சனி என்று சொல்லக்கூடியது ஒரு விதத்தில் சத்திய கீர்த்தி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சத்திய கீர்த்தி திசை நடக்கும்போது வந்து எல்லாவனுக்குமே படபடப்பு இருக்கத்தான் செய்யும். இவங்க பயப்படாம இருக்க வேண்டிய நபர்னா துலா லக்கணத்துல போய் பிறந்தவங்க சனி திசையை பார்த்து பயப்பட வேண்டாம், ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவன் சனி திசையை பார்த்து பயப்பட வேண்டாம், மிதுனம், கன்னி இந்த நாலு லக்கணக்காரர்கள் வந்து சனி திசையை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அவர் வந்து ஏதாவது ஒரு விதத்துல அவர் வந்து நல்லது செய்யக்கூடிய நபராக இருக்கிறார். இப்ப சனியே வந்து என்ன சொன்னா லக்னாதிபதி வந்துட்டா என்ன செய்யறது? லக்னாதிபதி திசை அப்படின்னு, லக்னாதிபதி திசைன்னா நம்மளுடைய ஓன், அந்த ஓனாக இருக்கிற ஒரு அமைப்புல வந்து என்ன சொல்றான்னா நாம என்ன என்ன பண்ண முடியும்? அதுலயும் பிரச்சனை இருக்கு இல்லையா? அப்ப சனி என்பவன் ஏன் சனி திசையை பார்த்து ஏன் பயப்படுறோம் அப்படின்னா, சனியோடைய நட்சத்திரங்கள் சனியோடைய நட்சத்திரங்கள் காலபுருஷனுடைய நாலு எட்டு பன்னிரெண்டுல இருக்கு. அப்ப இந்த சனி திசைக்கும் இந்த சனி திசைக்கும் இந்த சனி திசைக்கும் அவருக்கு எனர்ஜி கொடுக்கறது யாரு? சனிக்கு எனர்ஜி கொடுக்கறது யாரு? சனிக்கு எனர்ஜி கொடுக்கறது சனியோடைய நட்சத்திரங்கள் தான் எனர்ஜி கொடுக்கும். அப்ப அந்த நட்சத்திரங்கள் வந்து எனர்ஜி கொடுக்கின்ற நட்சத்திரங்கள் இவருடைய லக்கணத்திற்கு இவருடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா ஃபேவரட்டா இருக்கணும். ஃபேவரட்டா இல்லைன்னா சனி வந்து வெளுத்து எடுத்துருவார். சனி எடுத்து வெளு எடுத்து வெளுத்துட்டு வருவான். அவன் இவ இவருடைய இவர் சனி நிற்கிற இடத்திற்கும் சனியோடைய நட்சத்திரங்கள் இருக்கின்ற இடத்திற்கும் வந்து என்ன சொல்றான்னா வந்து இப்ப வந்து ஒரு சனி வந்து ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்றான்னா கும்பத்திலே இருக்காருன்னு வைங்க. சனி ஒருத்தர் கும்பத்துல இருக்காரு. ஆனால் அந்த சனி என்ன செய்வார் அப்படின்னா, அந்த சனி கும்பத்துல இருக்கிற காரணத்தினால அவருக்கு ரெண்டு ஆறு பத்துல வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பாக சனியோடைய நட்சத்திரங்கள் இருக்கிறதுனால இவருக்கு பணம், தொழில், பணம் பிளஸ் ரெண்டாம் இடம் பிளஸ் ஆறாம் இடம் பத்தாம் இடமாக அது வந்துடும். அப்படி வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா டைட்னஸ்ஸா இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து என்பது என்ன சொன்னா வந்து உடல் உழைப்பு சார்ந்தது, போராட்டம் எல்லாத்துலயும் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு எந்த இடத்துல இருக்கிறாரோ அவர் இருக்கின்ற இடத்திலிருந்து அவருடைய நட்சத்திரங்கள் அந்த க கட்டத்துல வந்து என்ன சொன்னான்னா கடகம், விருச்சிகம், மீனத்தில் இருக்கின்ற காரணத்தினால் சனிக்கும் அந்த கட்டங்களுக்கு உண்டான நட்சத்திரங்களுக்கும் தொடர்பு இருந்து கொண்டே இருக்கும். எப்பயும் நினைச்சிடுங்க, உங்களுக்கு ராகு எங்க இருக்காரோ எந்த இடத்துல இருக்காரோ அந்த ராகு நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா என்பது அவர் நிற்கின்ற இடத்திற்கும் அவருடைய நட்சத்திரங்கள் நிற்கின்ற இடத்திற்கும் நல்ல தொடர்போடு இருந்தால் நல்ல தொடர்போடு இருந்தால் வந்து என்ன செய்யும், ராகு ஒண்ணும் செய்ய மாட்டாரு. அதே சமயத்துல ராகு இருக்கின்ற இடத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல வந்து அவருடைய நட்சத்திர கட்டங்கள் கடகம், விருச்சிகம், ஆஹ் இப்போ ஒரு மேசத்துல ஒருத்தனுக்கு ராகு, மேசத்துல ராகு. அப்ப மேசத்துல ராகுனா கடகம் நாலாம் இடம் வந்துருமா? அப்ப க கடகம் நாலாம் இடமா வந்து விருச்சிகம் எட்டாம் இடமா வந்துருமா? மீனம் பன்னெண்டாம் இடமா வந்துருமா? இவர் எதுக்கும் தயாராகிக்கணும். சுகஸ்தானத்தை வந்து பார்த்துக்கிடணும், ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கணும், பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை எல்லாம் பார்க்கணும். பார்க்காம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒருத்தருக்கு புதன் தசையே ஓடுதுன்னு வைங்க, அந்த புதனுடைய நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்றான்னா அவருக்கு என்ன காரகத்தில் உள்ள கட்டத்தில் இருக்கிறது புதனுடைய நட்சத்திரங்கள், அதை நம்ம வந்து பேஸ் பண்ணி பார்க்கணும். பார்க்கலைன்னா வந்து என்ன சொல்றான்னா, அதனாலதான் நமக்கு நன்மை செய்ய செய்யும் என்று சொல்லி நினைத்து கொண்டிருப்போம், ஆனால் தீமை செஞ்சிருப்போம். இதற்கு காரணம் ஒரு திசை நாயகன் நின்ற நட்சத்திரத்திற்கு நின்ற அவனுடைய நட்சத்திரங்கள் ஓரளவு கேந்திரமாக கேந்திரமாக வரணும், இல்லைன்னா கோணமாக வரணும். கேந்திரம் கேந்திரம் என்பது நாம் உருவாக்குவது. இப்ப கேந்திரம்னா நம்ம உருவாக்குவதுன்னு எப்படி?
நாலு ஏழு பத்து. நாலாம் இடம் என்பது வீடு கட்டுதல், வாகனம் வாங்குதல், இதை நம்ம தான் செய்ய முடியும். ஏழாம் இடம் என்பது மனைவி களத்திரஸ்தானம், கணவன் களத்திரஸ்தானம். அப்ப என்ன செய்யணும்? நம்ம தான் தேடி போய் ஒரு பொண்ணு பெண்ணையோ ஒரு ஆணையோ தேடி வந்தேன்னு சொன்னா கல்யாணம் முடிக்கணும். பத்தாம் பாவம் தொழில், இதையும் நம்ம தேடித்தான் போகணும். ஒரு இடத்துக்கு அப்ளிகேஷன் போட்டு என்னுடைய குவாலிஃபிகேஷன் என்ன, நான் என்ன இந்த மாதிரி அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்து தானே ஒரு வேலையை வாங்குறோம். அப்ப கேந்திரம் என்பது நம்மளால் உருவாக்கப்படுவது, கோணம் என்பது இயற்கை உனக்கு கொடுப்பது. உனக்கு வந்து என்ன சொல்ல ஒன்னஞ்சு ஒன்பது என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியங்கள் உன்னை, அது ஸ்டாண்டர்ட், அது நீயா நிர்ணயிக்க முடியாது. இப்ப மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தியை வந்து என்ன சொல்றான்னா, நீ கருப்பாவும் தேடினாலும் ஓகே, சிவப்பா தேடினாலும் வந்து உன்னை யாரும் ஏத்துக்க பிரச்சனை இல்லை, அது உன்னுடைய ஓன். கார்ல கருப்பு கார் வாங்க, சிவப்பு கார் வாங்க, அதெல்லாம் நீ இஷ்டப்படுறதான். வேலையில நான் இந்த வேலைக்கு தான் போவேன், எனக்கு இப்படித்தான் அப்படின்னா, இல்லை நான் சொந்த தொழில் தான், அது உன் இஷ்டம்தான், அது நீயாக உருவாக்குவது. ஆனால் கோணம் என்பது உங்க தாத்தன் பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் செய்த புண்ணியத்தால் உருவாவது. அதனாலதான் கோணம் என்பது கடவுள் கையில், கேந்திரம் என்பது உன் கையில். இதனெல்லாம் புரிஞ்சுக்கிடும். அப்ப இப்ப நம்ம வந்த டாபிக் என்ன? எந்த திசை ஓடுனாலும் சேர்த்தான், எந்த திசை ஓடுனாலும் அது நல்லா வேலை செய்யுமா செய்யாதாயா, நான் கஷ்டப்படுவானாயா, பிரச்சனையோட இருப்பனாயா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இங்க. எல்லாத்துக்கும் சில நேரங்கள் அந்த திசைகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா பெரிய மைனஸாக இருக்கும், மைனஸாக இருக்கும். ஐயா கிளம்பிட்டீங்களா?
ஆப்பா கிளம்பிட்டேன்ப்பா கிளம்பிட்டேன்ப்பா.
சரியா போயிட்டோம், பார்த்து போங்க ஐயா, பார்த்து போங்க ஐயா. ஆ அப்ப அந்த திசைகள் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, அந்த திசைகள் வந்து நமக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமாங்கிற பயம் எல்லா மனிதனுக்குமே உண்டு.
ஆ.
அதுக்கு இறைவன் வந்து ஒரு தீர்வு வச்சிருக்கான். அதற்கு இறைவன் ஒரு தீர்வு வச்சிருக்கான். அப்ப தீர்வு வச்சிருக்கானே, என்ன தீர்வு வச்சிருக்கான்? சூப்பரான அழகான தீர்வு சொல்லியிருக்கான். சனி திசை ஓடுதா, ராகு திசை ஓடுதா, கேது திசை ஓடுதா, புதன் திசை, எந்த திசை வேணாலும் ஓடட்டும். அந்த திசையோடைய ஆதிபத்தியத்தில் நமக்கு ஃபேவரட்டா இருந்தா ஒண்ணு இல்லை. இல்ல இந்த திசை வந்து சாரநாதன் கொஞ்சம் பிரச்சனைக்குரியவனா இருக்கான், எனக்கு என்ன ஆகும் ஏதாகும் அப்படிங்கிற பயம் இருக்கிறதா? அதுல கடவுள் வந்து ஒரு வழி சொல்லியிருக்கான். ஒரு ஓடுகின்ற திசை நாயகனுக்கு ஒரு ஓடுகின்ற திசை நாயகனுக்கு ரெண்டில் குரு இருந்தால், ஓடுகின்ற திசை நாயகனுக்கு ரெண்டில் சந்திரன் இருந்தால், ஓடுகின்ற திசை நாயகனுக்கு ரெண்டில் யார் இருந்தால், சுக்கிரன் இருந்தால், பாதகமான திசையும் யோகத்தை அள்ளி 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 கொடுத்துரும். இது ஒரு மறைக்கப்பட்ட சூத்திரம், சாதாரண விஷயம் கிடையாது.
ஒரு திசை நாயகன் வந்து நமக்கு பாதகமாக இருக்கிறான், அந்த பாதகத்துக்கு வழி சொல்லியாச்சு. எந்த திசை நாயகன் எங்க இருந்தாலும் அவனுடைய நட்சத்திரங்கள் இருக்கின்ற கட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் பாதிப்பு வராது. முதல் பாயிண்ட். எந்த திசை எங்கனாலும் நிக்கட்டும், அவனுக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடியது அவனுடைய நட்சத்திரங்கள் தான், அவனுடைய நட்சத்திரங்கள் தான். அப்ப அந்த திசை நாயகன் நின்ற இடத்திலிருந்து இப்போ ஒருத்தன் கேது தசை நடக்குது, அப்ப கேது திசை கேது நின்ற இடத்திலிருந்து அந்த கேது நிற்கின்ற தர்ம திரிகோணம் என்று சொல்லக்கூடிய சிம்மம் சாரி மேசம் சிம்மம் தனுசு, இவனுக்கு அந்த கேது நின்ற இடத்திற்கு ஃபேவரட்டான இடங்களாக இருந்தால் இவர் பெரிய பாதிப்பை அடைய மாட்டார். ஒரு ஆறு எட்டு பன்னிரெண்டாக வந்து விட்டால் தான் இவர் என்ன செய்வார்னா கண்டிப்பாக இவர் எல்லா விதத்திலும் கவனமாக இருக்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. எல்லாத்துக்கும் இதுதான் ஒரு ஜெனரல் ப்ரிடிக்ஷன். மீன்ஸ் ஒரு திசை நாயகன் நிற்கின்ற இடத்திற்கு ஒன்னஞ்சு ஒன்பதில் அவனுடைய நட்சத்திரம் இருந்தால் நீ சுகவாசி. ஒரு திசை நாயகன் நிற்கின்ற இடத்திற்கு அவனுடைய நட்சத்திரங்கள் கேந்திரத்தில் இருந்தால், அவனுடைய நட்சத்திரத்திற்குண்டான கட்டம் கேந்திரத்தில் இருந்தால் கண்டிப்பாக என்ன செய்வான்? வீடு, வாகனம், வண்டி, வாசல் எல்லாம் வாங்கிடுவான், தொழில் நல்லா ஓடும். ஒரு திசை நாயகன் நின்ற இடத்திற்கு அவனுடைய நட்சத்திரம் மூணு ஏழு பதினொன்னு என்று சொன்ன அவனுடைய சந்ததி ஓஹோ என்று விருத்தியாகும். ஒரு திசை நாயகன் நின்ற இடத்திற்கு நாலு எட்டு பன்னிரெண்டாக அவனுடைய நட்சத்திரங்கள் அந்த கட்டங்கள் நின்றால் அவன் கஷ்டப்படுவான், கஷ்டப்பட்டு கரையேறுவான். அப்ப கோணம் என்ன செய்யும்? சுகத்தை கொடுக்கும். கேந்திரம் என்று சொல்லக்கூடியது உருவாக்கத்தை கொடுக்கும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா மூணு ஏழு பதினொன்னு என்று சொல்லக்கூடிய விருத்தி, சந்ததி விருத்தி எல்லாத்தையும் கொடுத்துரும். நாலு எட்டு பன்னிரெண்டாக வந்தால் அவன் உங்களை வந்து என்ன சொன்னான், நச்சு எடுத்துருவான். இதுதான், இது ஒரு விதி. அதற்கடுத்து திசை நாயகன் நின்ற இடத்திற்கு ரெண்டில் குருவோ சுக்கிரனோ சந்திரனோ இருந்து விட்டால் அந்த திசை உங்களை பாதிக்காமல் பூ போல கொண்டு அடைய வேண்டிய இலக்கை அடைந்து விடும். அதனால எல்லாரும் கவலையெல்லாம் பட வேண்டாம். என்ன, இந்த திசை நாயகன் நின்ற இடத்திற்கு குருவோ சந்திரனோ சுக்கிரனோ இருக்கலாம், அது நன்மை செய்யும். இந்த ரெண்டாம் இடத்தில் நிற்கின்ற குருவுக்கும் சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் இடம் கொடுத்தவன் வக்கரமாக கூடாது. சில பேர் சொல்லுவீங்க, ஐயா நான் நீ எனக்கு இந்த மாதிரி திசை இருக்குது, அந்த திசைக்கு நல்லா நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. திசை இந்த ரெண்டு திசை நாயகன் நின்ற இடத்திற்கு ரெண்டாம் இடத்தில் குரு சந்திரன் சுக்கிரன் இருக்கலாம், அது நன்மை செய்யும். அவர்களுக்கு இடம் கொடுத்தவன் வக்கரமாக கூடாது. வக்கரமானால் அதுல வந்து என்ன சொன்னான்னா திசை செய்ய வேண்டிய விஷயத்தை செஞ்சுதான் ஆகும், ஒன்றும் செய்ய முடியாது. அவனுடைய உணவுகளையும் அவனுடைய தானியங்களை நீங்கள் என்ன செய்யணும், தானம் பண்ணி வருவதை தவிர உங்களுக்கு வேறு வழியே இல்லை. அதனால் திசை நன்றாக ஃபங்க்ஷனாக இதுதான் உண்மையான சூத்திரம். திசை நாயகன் நின்ற இடத்திற்கு அவனுடைய நட்சத்திரங்கள் கேந்திரங்களிலேயோ கோணங்களிலேயோ விருத்தியிலோ நின்று விட்டால் கண்டிப்பாக நீங்கள் சுகசாலிதான். நாலு எட்டு பன்னிரெண்டில் அந்த நட்சத்திரங்கள் இருந்தால் கண்டிப்பாக உருட்டி எடுத்து பாதகம் செய்யும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி சொல்கிறது. எல்லாரும் பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் புரியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.